ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேமியா வச்சு நிறைய உப்புமா பண்ணியிருப்போம். இந்தமாரி அல்வா உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா நீங்கள் பண்ணி கொடுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் நீங்கள் பண்ணிடலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு வாணலியை வச்சுக்கலாம். வாணலி ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நம்ம வந்து நெய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கிற பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவு நான் வந்து சேமியா எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நார்மல் நம்ம உப்புமா பண்ணுற சேமியா தான். இதை வந்து நல்லா ஒரு வறுத்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். டக்குன்னு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தோடனே இல்லை பசங்க கேட்டாங்கன்னா டக்குன்னு நம்ம வந்து அல்வா பண்ணி கொடுத்துடலாம். இதை ஒரு வறு வறுத்து நல்லா செவக்க பொன்னிறமாக எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து இந்த சேமியா வந்து பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போது நம்ம வந்து வெந்நீர் வந்து ஒரு டம்ளர் அளவு விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கம்மியாக தான் வச்சுருக்கோம். இப்போ இந்த வெந்நீரை விட்டு நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க. இந்த சேமியா நல்லா வேகணும். தேவைப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி விட்டு வேக வைக்கலாம். நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுக்கணும் வேஸ்ட்டு அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி வேஸ்ட்டாக ரெண்டு ஏலக்காய் போட்டுருங்க. சில பசங்க ஏலக்காய் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. அப்புறமா தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிற ஃபுட் கலரை வந்து நீங்கள் இதோட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு வந்து கலர் வந்து வேணுமோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ரெண்டு கப் அளவு சேமியா சேர்த்துருக்கோம். நம்ம வந்து இப்போ வந்து அதுக்கு வந்து முக்கால் கப்பு சர்க்கரை போட்டால் போதும். உங்களுக்கு கொஞ்சம் சர்க்கரை அதிகமாக தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நல்லா வெந்து போச்சு. இப்போ நம்ம முக்கால் கப்பு சர்க்கரையை வந்து நம்ம சேர்த்துடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ பார்க்கும் போதே சாப்பிடணும் போல தோணுதுல. இது நல்லா நம்மளுக்கு வந்து இதோட மெல்ட் ஆகி சேர்ந்து நல்லா இருக்கும். நீங்கள் வந்து வேகாமல் வந்து நீங்கள் சர்க்கரையை சேர்த்துட்டீங்க அப்படின்னா அது வந்து ஜெரிமானம் ஆகாது, பசங்களுக்கெல்லாம் ஏற்றதில்லை. இந்த மாதிரி நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. இதை வந்து இப்படியே நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்க.
கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். சர்க்கரை பாகோடு இது ஒன்று சேரட்டும். அப்புறமா தேவையான அளவு நெய், அப்புறம் நட்ஸு நம்ம என்ன பிடிக்குதோ அதை சேர்த்து நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்மளோட டேஸ்டியான ஸ்வீட்டியான நம்மளோட அல்வா சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப குறைவான நெய் செலவு தான். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சு பண்ணிங்க அப்படின்னா குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.